இப்போ நீங்கள் பார்க்குறது காடை குழம்புங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்கிறேன்னு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு தெரியும். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வாங்க எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காடை குழம்பு செய்ய போகிறேன். அந்த காடை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பெரிய சைஸு 2 தக்காளிங்க, பெரிய சைஸு 2 வெங்காயங்க, இஞ்சி ஒரு துண்டு எடுத்துருக்குங்க. இது வந்து முந்திரி பருப்பு ஒரு 4 எடுத்துருக்குங்க, இது டேஸ்ட்டுக்காக. இது பூண்டு ஒரு பூண்டுங்க, 4 பச்சை மிளகா. இதெல்லாம் மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடலாம். இதை கூட பாருங்கள், ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பாருங்கள், ஒரு ஸ்பூனு கசகசா. இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் அரைப்புங்க. போதுங்க, நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சுங்க. குழம்பு எப்படி செய்யறேன்னு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணுவோம். தேவையான அளவு கடலை எண்ணெய் ஊற்றிருக்குங்க. உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்குது அதை ஊற்றி நீங்கள் செய்யலாம். எண்ணெய் காஞ்சி போச்சுங்க. இதை பாருங்கள், ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, சீரகம், 4 காஞ்ச மிளகெல்லாம் எடுத்திருக்கேன். இதில் ஆட் பண்ணுவோம். இந்த மசாலாலாம் இதில் ஆட் பண்ணுறோம். மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்குவோம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை பொடிங்க. இதை ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க.
நல்லா வதக்காச்சுங்க. பச்சை வாசம்லாம் போயிடுச்சுங்க. அடுத்ததாக மட்டன் மசாலா வாங்கிட்டு வந்திருக்குங்க. இதை கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. இதை கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், வீட்டு மிளகாத்தூள் இதை ஒரு 2 ஸ்பூனு போடுறேங்க. அப்புறம் பாருங்கள், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் கல்லுப்பு ஒரு ஸ்பூனு போடுறேங்க. நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், 6 காடை வாங்கி வந்திருக்கேன். ஒரு காடை வந்து 65 ரூபான்னு. உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ விற்குன்னு கமெண்ட்ஸ் போடுங்க. இங்கே 65 ரூபா ஒரு காடை. 6 காடை வாங்கியாந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணுறேன். 6 காடை வாங்கி வந்திருக்கேங்க. கால் மட்டும் தனியாக எடுத்து, இந்த கால் பீஸ்லாம் தனியாக எடுத்து காடை ஃப்ரை ஒரு வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். அதிகபட்சம் 10 நிமிஷத்தில் வெந்து போயிடுங்க அந்த காடை வந்து. அவ்வளோ சாப்பிட்டுது. இது பறவை இனத்தை சேர்ந்தது காடை, உங்களுக்கெல்லாம் தெரியும். பக்கத்திலே இருந்து செய்யணும், விட்டுட்டு போகக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த மிக்சி ஜாரில் அந்த பேஸ்டெல்லாம் ஒட்டியிருக்கு. அதை நல்லா அலசி இதில் ஊற்றுங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுறீங்க. அலசி இதில் ஊற்றிக்குங்க. நான் இதில் ஊற்றுறேன் பாருங்கள். இந்த காடை குழம்பு செய்கிறது வெரி வெரி ஈஸிங்க. யார் வேணால் செய்யலாம். பேச்சுலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைக்கு போயிட்டு காடை வாங்கியாந்து நீங்கள் செய்து சாப்பிட்லாம். பிராய்லர் கோழிக்கு பதிலாக இதை வாங்கி செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இது. கரெக்டாக வந்திருக்குங்க. ரொம்ப தண்ணியும் இல்லை, ரொம்ப திக்கும் இல்லைங்க. பாருங்க, கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் செய்யணும். சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கும் நல்லா இருக்குங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப சாப்பிட்டுங்க, சீக்கிரம் வெந்து போயிடும். ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம், அப்புறம் திறந்து பார்ப்போம். ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. வாங்க இப்போ திறந்து பார்ப்போம்.
அப்படியே லைட்டாக கலர் விடுங்க. அப்படியே லைட்டாக கலர் விட்ருங்க, அடி பிடிச்சிக்கும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. முக்கால்வாசி வந்து போச்சு. எவ்வளோ அருமையாக வந்து வந்திருக்கு பாருங்க. கம்ம கம்ம கம்மான்னு வருதுங்க வாசனை. இந்த காடை குழம்பு செய்கிறது வெரி வெரி ஈஸிங்க. சிக்கன் குழம்பை விட இந்த காடை குழம்பு செய்கிறது கொஞ்சம் ஈஸி தான். 10 நிமிஷம், அதிகபட்சம் 10 மினிட்ஸ் தான். இந்த காடையில் வந்து கவுச்சி வாடை, நீச்சி வாடை எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நல்லா டேஸ்ட்டாக சமைச்சு கொடுத்தீங்கன்னா பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சிக்கன் வாங்கி செய்கிறதுக்கு பதிலாக இதை வாங்கி செய்து சாப்பிடுங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு ஓரளவுக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. வாங்க திறந்து பார்ப்போம். இதை பாருங்கள், ஆவிலாம் வெளியே வருது. மேக்ஸிமம் வெந்து போச்சுன்னு நினைக்கிறேன். திறந்து பார்ப்போம். வெந்து போச்சுங்க, நல்லா வெந்து போச்சுங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஆவி எப்படி வருது பாருங்கள். இந்த காடை குழம்பு நல்லா வாசனை வருதுங்க. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடுவோம். அருமையாக வெந்து போச்சுங்க. கரெக்டாக வந்திருக்குங்க. ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப திக்கம் இல்லாமல் மீடியமாக வந்திருக்கு. ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த காடை குழம்பு செய்கிறது வெரி வெரி ஈஸிங்க. யார் வேணால் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. சிக்கன் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த காடை வாங்கிட்டு வந்து செய்து சாப்பிட்லாங்க. நல்லா வெந்து போச்சுங்க. பேச்சுலர்லாம் பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்து செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோவை பாருங்கள். நான் எப்படி செய்திருக்கணும் அதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேங்க. அப்படியே மூடி வைப்போங்க. சாப்பிடும்போது திறந்து சாப்பிட்டா போதும். காடை குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.